ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் 1ஆம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சின்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் ஜூஸில் வந்து டேப்லெட்டை கலந்து கொடுத்துருப்பாங்க தீபாவுக்கு. நம்ம தீபாவும் அதில் என்ன கலந்துருக்குதுன்னே தெரியாமல் அந்த ஜூஸை வந்து குடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கிச்சனில் எனக்கு வேலை இருக்குதுமா, நான் போய் சமைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெட்டில் படுத்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து தலையெல்லாமே சுற்றும். உடனே தீபாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. பார்த்தீங்கன்னா மேலே இருந்து கீழே வருவாங்க மாடியிலேருந்து. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து அபிராமியையும் மீனாட்சியையும் கூப்பிட்டுக்கிட்டே வருவாங்க. பார்த்தீங்கன்னா யாருமே வரமாட்டாங்க. அங்கே வீட்டில் இருக்க சில பொருளெல்லாம் தட்டி விட்டுருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து பார்ப்பாங்க, என்னடா பொருளெல்லாம் சிதறி கிடக்குது அப்படின்ட்டு தீபா வந்து பார்ப்பாங்க. தீபா பார்த்தீங்கன்னா சுயநினைவை இழந்து அங்கே இருக்க பொருள் எல்லாமே தட்டி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோவத்தோட ஆப்பிளெல்லாம் எடுத்து வீசுவாங்க அபிராமி மேலே. அப்போ உடனே அபிராமியும் மீனாட்சியும் சேர்ந்துக்கிட்டு கேட்பாங்க, என்ன தீபா உனக்கு என்னாச்சு தீபா, எதுக்குன்னு இந்த பழத்தையெல்லாம் தூக்கி வீசுற அப்படின்னு. தீபா பார்த்தீங்கன்னா தலையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு, தலையை பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கேட்பாங்க, பொருளெல்லாம் போட்டு எதுக்கு இப்படி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்ப ஆக்ரோஷமா, நீ தாண்டி நாசம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட கழுத்தை பிடிச்சி தீபா வந்து நெரிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரியா வந்து விடுடி விடுடின்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனாட்சி மைதிலியும் ரெண்டு பேருமே ரொம்பவே சாக்காயிருவாங்க, தீபா எதுக்கு இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கையை பிடிச்சி அபிராமியும் மீனாட்சியும் இழுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கையை விசும்பி விட்டுட்டு, யாரும் என்ன தொடாதீங்க, கிட்ட வந்தீங்கன்னா உங்க எல்லாருமே கொன்னுடுவேன் அப்படின்னு தீபா வந்து மிரட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து தலையில் கையை வச்சுக்கிட்டு தலாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரொம்ப பயந்து போயிடுவாங்க. தீபாவுக்கு என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. டக்குன்னு அபிராமி வந்து மீனாட்சியை போய் தண்ணி எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி வந்து தண்ணி எடுத்து வந்து தீபா மூஞ்சில் தெளிப்பாங்க. தீபா மூஞ்சில் வந்து தண்ணியை தெளிச்சுமே தீபா வந்து எழுந்திரிக்க மாட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொல்லுவாங்க, அத்தை இவளை இங்கே வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லது இல்லை அத்தை, நம்ம வந்து தீபா வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி மீனாட்சி மைதிலி மூணு பேருமே சேர்ந்து தீபா வந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுவாங்க. ரம்யாவோட ஃபேக்ட்ரியில் வந்து கார்த்தி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வீட்டிலேருந்து கார்த்திக்கு வந்து ஃபோன் வரும். அந்த ஃபோனில் அபிராமி சொல்லுவாங்க, நாங்கள் தீபா வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறோம்ப்பா, நீ வந்துருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தியும் அதை கேட்டுட்டு ரொம்பவே பதறி அடிச்சு நேராக ரம்யாவை பார்க்கறதுக்காக போவாங்க. ரம்யாவோட கேபினுக்கு போயிட்டு கார்த்தி கேட்பாங்க, மேடம் எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலையாக நான் 1 ஹவர் பர்மிஷன் வேணும் மேடம், நான் போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்பாங்க. ரம்யாவும் போயிட்டு வாங்க கார்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரம்யாவோட ஃபேக்ட்ரியிலேருந்து கிளம்பி தீபாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க ரொம்பவே கேவலமாக, நீ எதுக்கு போகிறேன்னு தெரியும், உன்னோட அருமை பொண்ணோட தீபா பார்க்கறதுக்கு தானே போகிற, நான் கொடுத்த மாத்திரை வந்து தீபாவுக்கு வந்து நல்லாவே வேலை செஞ்சிருக்கு போல, அதனால தான் நீ இவ்வளோ பதறி அடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரொம்ப கேவலமாக யோசிப்பாங்க ரம்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்களோட அண்ணி மீனாட்சி கிட்ட கேட்பாங்க, தீபாவுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு. அதுக்கு உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, உள்ளே வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்க கார்த்தி, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மீனாட்சி சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க மைதிலி கிட்ட, தீபாவுக்கு வந்து என்னதான் ஆச்சுன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி சொல்லுவாங்க, தீபா வந்து மாடியில் ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தா, அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையை பிடிச்சிக்கிட்டே கீழே வந்தா, அப்புறம் வந்து வீட்டில் வந்து இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்து கீழே வீசினா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவோட கழுத்தையுமே அவ பிடிச்சி திருகுனா அப்படின்னு மைதிலி வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே கார்த்திகிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டு கார்த்திக் வந்து செமையாக ஷாக் ஆயிடுவாங்க. தீபாவுக்கு வந்து என்னாச்சு, தீபா ஏன் அப்படி பண்ணுறா அப்படின்னு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவோட ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சிட்டு டாக்டர் வருவாங்க. டாக்டர் கிட்ட வந்து கார்த்திக் கேட்பாங்க, தீபா ஏன் டாக்டர் இப்படி நடந்துக்கிறான்னு. அதுக்கு உடனே டாக்டர் சொல்லுவாங்க, தீபா வந்து மன ரீதியாக ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால தான் அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம், இனிமேல் இப்படிலாம் நடக்காது கண்டிப்பாக அப்படின்னு அந்த டாக்டர் வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, நாங்கள் போய் தீபா பார்க்கலாமா அப்படின்னு. அதுக்கு உடனே டாக்டர் சொல்லுவாங்க, இப்போ அவங்க நார்மலாக தான் இருக்காங்க, வேணா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா பார்க்கறதுக்காக உள்ளே போவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கண் முழிச்சிட்டு படுத்திருப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, தீபா உனக்கு என்னாச்சு அப்படின்னு. உடம்பெல்லாம் பெயினாக இருக்குங்க, இப்போ தாங்க கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி கேட்பாங்க, எதுக்காக தீபா அப்படி வீட்டில் நடந்துக்கிட்டேன்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, அண்ணி இப்போதையும் கேட்க வேண்டாம், எதா இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் கேட்டுக்கலாம், முதல் தீபா வந்து இங்கேருந்து நல்லபடியாக நம்ம அழைச்சிக்கிட்டு போவோம் அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஒரு வழியாக நல்லபடியாக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி கொண்டாந்து ஜூஸ் கொடுப்பாங்க. தீபா அதை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்க மாடிக்கு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா கிட்ட கேட்பாங்க, நீ வந்து தூங்குறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, நான் ஜூஸ் குடிச்சிட்டு படுத்திருந்தேங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தலையெல்லாமே வலிச்சிச்சு, நான் உடனே கீழே வந்து படியில் நடந்து போனேன், அதுக்கப்புறம் கீழே போய்த்து அவங்கள்ட்ட ரொம்ப மோசமாகவே நடந்துக்கிட்டாங்க, அதை நினச்சா எனக்கே ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கார்த்தி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, தீபா உனக்கு ஜூஸ் குடிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஞாபகம் இருந்துச்சா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா சொல்லுவாங்க, அத்தை கொண்டாந்து ஜூஸ் கொடுத்தாங்க, அதை நான் குடித்தேன், அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் கேட்பாங்க, நீ ஜூஸ் குடித்தியல அந்த பாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கும், இதான் அது அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. கார்த்திக் வந்து அந்த ஜூஸ் பாட்டில் எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்ப்பாங்க. கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டவுட் வந்துடும். அப்போ உடனே அதை எடுத்துக்கிட்டு கீழே போயிடுவாங்க. தீபா வந்து ஏன் எடுத்துக்கிட்டு போகிறீங்கன்னு கேட்பாங்க. இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தீபா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் எடுத்துக்கிட்டு நேராக கீழே போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்க வழக்கம் போல் ரம்யாவோட ஃபேக்ட்ரிக்கு திரும்பவும் மறுபடியும் போயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க கார்த்தியை பார்த்து, எங்கே கார்த்தி போனீங்க? எனக்கு வந்து டெண்டர் எடுக்கிறதுக்கு நிறைய விதத்தில் உதவி இருக்கீங்க, கம்பெனியுமே நீங்கள் நல்லாவே வேலை பார்க்குறீங்க, நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறீங்க ப்ராடக்ட் எல்லாம். ஆனால் டெய்லி வந்து 1 hour 1 hour permission கேட்குறீங்க எங்கேயோ போகிறதுக்கு, உங்களுக்கு எதுவும் பிரச்சனையாக இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் கேட்குறேன், அதனால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து கார்த்திகிட்ட அந்த விஷயத்தை போட்டு வாங்குவாங்க. என்ன கார்த்தி எதுவும் பிரச்சனையா இல்லை பணம் ஏதாவது வேணுமா அப்படின்னு கார்த்தியை பார்த்து கேட்பாங்க. கார்த்தி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் எதுவும் தர வேண்டாம் அப்படின்னு கார்த்தி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்க வேலையை கண்டினியூ பண்ணுறதுக்கு போயிடுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கார்த்திகை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, உன்னோட ஒய்ஃபுக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்குறதே நான் தான், இனிமேல் உன்னோட ஒய்ஃபை பற்றி நீ நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை கொடுப்பேன் பாரு அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப கீழ்த்தனமாக யோசிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கதையில் வந்து ஒரு புது ட்விஸ்ட் ஒன்று இருக்குங்க. புதுசாக ரம்யாவுக்கு காவியான ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வருவாங்க ரம்யாவோட கம்பெனிக்கு. அவங்க ரம்யாவோட கம்பெனிக்கு வந்து ரம்யாவோட கேபின் எங்கே இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு காவியா வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா காவியா வந்து ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, எங்கடி போன காவியா, இவ்வளோ தூரமாக கண்ணு தெரியலையா, இப்போ தான் கண்ணு தெரியுதா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே காவியா சொல்லுவாங்க, நீனே கால் பண்ணல நானும் உனக்கு கால் பண்ணலையே, அதுக்கும் இதுக்கும் சரியாக போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு ரம்யா கேட்பாங்க, இப்போ எதுக்குடி வந்திருக்கேன்னு. அதுக்கு உடனே காவியா சொல்லுவாங்க, என்னோட மேரேஜ் வச்சிருக்காங்க, அதுக்கு தான் உனக்கு இன்விடேஷன் கொடுக்கலாம்னு வந்தேன், இப்போ நான் வந்து உன்னோட ஃபேக்ட்ரியில் ஆண்டி இருக்கேன், உன்னோட கேபினுக்கு வந்து எப்படி வரதுன்னு தெரியலடி அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்லுவாங்க, நான் அண்ணா நகர் விஷயமா ஒரு வேலையாக வந்திருக்கிறேன்டி, அதனால இப்போ வர முடியாதுடி. அப்போ உடனே காவியா சொல்லுவாங்க, ஏ ரம்யா எனக்கும் வீடும் தெரியாதுடி, இல்லைனா உன் வீட்டுக்கு வந்தாவது கொடுத்துருவேன், இப்போ எப்படி இன்விடேஷன் கொடுக்குறது அப்படின்னு கேட்பாங்க.
அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, இல்லடி என்னோட மேனேஜர் கேசவன் இருக்காருடி, அவர்கிட்ட வந்து நீ இன்விடேஷன் கொடுத்துடி, கண்டிப்பாக நான் உன்னோட மேரேஜுக்கு வரேன்டி அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. காவியா பார்த்தீங்கன்னா சரிடி உன்னோட நான் பிஏ கிட்டே கொடுத்துட்டு போகிறேன்டி, நீ வந்து கண்டிப்பாக அதை வாங்கிக்காடி, என்னோட மேரேஜுக்கு வந்து நீ மறக்காமல் வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவியா வந்து அவங்களோட மேரேஜ் இன்விடேஷனை கொண்டுகிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து கார்த்திக் வந்துருவாங்க. கார்த்திகிட்ட வந்து இங்கே கேசவன் ஒருத்தவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, அவங்க தான் மேமோட பிஏ அப்படின்னு, அவங்கள தான் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்தோ இருக்காங்க அப்படின்ட்டு காட்டி விடுவாங்க. காவியா பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து மேரேஜ் இன்விடேஷனை கொடுக்கறதுக்காக போயிட்டு இருப்பாங்க. கேசவனை பார்த்து இந்த பத்திரிக்கை வந்து அம்முக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே கேசவன் சொல்லுவாங்க, அம்முன்னு இங்கே யாரும் இல்லையே. அதுக்கு உடனே காவியா சொல்லுவாங்க, ரம்யாவை தான் நாங்கள் அம்முன்னு சொன்னோம். அப்போ உடனே கேசவன் சொல்லுவாங்க, ரம்யாவுக்கு வந்து அம்முன்னு இன்னொரு பேர் இருக்கா? ஆமாம், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து அவங்க தான், நாங்கள் ஸ்கூல்லேருந்தே அம்முன்னு தான் கூப்பிடுவோம். அவங்கள்ட்ட இந்த பத்திரிக்கை வந்து நீங்கள் மறக்காமல் கொடுத்துருங்க, நான் ரம்யா கிட்ட வந்து கால் பண்ணி எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன், அம்மு வந்து அந்த பத்திரிக்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட பிஏ கேசவன் வந்து ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. உங்களோட ஃப்ரெண்டு காவியா வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க மேடம், உங்களுக்கு வந்து அம்முன்னு ஒரு பேர் இருக்கா மேடம் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, ஆமாம் அம்முங்கிறது என்னோட பேர் தான், செல்ல பேர், நீங்கள் கொண்டு போய் அந்த பத்திரிக்கை வந்து என்னோட கேபிளில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா யோசிப்பாங்க, அம்முங்கிற பேர் வந்து கார்த்திக் தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுறது, சீக்கிரம் நம்ம கம்பெனிக்கு போகணுமே அப்படின்னு சொல்லி டிரைவர்கிட்ட சொல்லி சீக்கிரம் வேகமாக போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா கேசவன்றது சாம்பிள் பாக்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. அவங்க உடனே கேசவன் சொல்லுவாங்க, அது வந்து ரம்யா மேடம் ரூமில் தான் இருக்குன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து நேராக ரம்யா ரூமுக்கு போயிட்டு அந்த பாக்ஸ் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதையும் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி பாக்ஸ் எடுத்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அந்த பத்திரிக்கை வந்து பார்க்க மாட்டாங்க, அதில் அம்முன்னு பேர் எழுதியிருக்கும். ரம்யா வந்து பதறி அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து வருவாங்க. கார்த்திக் ஒரு வேளை அந்த இன்விடேஷனை பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு. அப்போ ரம்யா உடனே அவங்களோட கேபினுக்குள்ள வந்து கார்த்திக் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, இல்லை மேடம் சாம்பிள் பாக்ஸ் வந்து நான் எடுக்க வந்தேன். சரி மேடம் நான் எடுத்துட்டேன் மேடம், கிளம்புறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா யோசிப்பாங்க, நல்ல வேளை கார்த்திக் வந்து அம்முங்கிற பேரை வந்து பார்க்கல, கடைசி வரைக்கும் அம்முங்கிற பேர் வந்து அவளுக்கு தெரியக்கூடாது கார்த்திக் அப்படின்னு ரம்யா வந்து நினைப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காட்டுவாங்க. ரியா வந்து தீபா வீட்டில் பண்ணாங்களே அது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஐஸ்வர்யா வந்து அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.